அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எப்போதும் நம்ம குட்டி ஸ்டோரி சொல்லுவோம். குட்டி ஸ்டோரி கொஞ்சம் பெரிய ஸ்டோரியாக போகிறதுனால வீடியோவாக அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரொம்ப பெருசாக வீடியோ போட்டு உங்களெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திடுவேன்லாம் நினச்சிடாதீங்க. அது ஒரு 3 நிமிஷம் வீடியோனா இது ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் ஷார்ட்ஸ் வந்து நல்லா ஓடுறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ஜஸாகல்லா. ஆனால் அதே மாதிரி இந்த வீடியோஸையும் கொஞ்சம் ஓட செய்யுங்க. நம்ம வந்து ஸ்டோரி சொல்ல போகலாமா? ஸ்டோரி சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்னா, ஒரு இறைவன்கிட்ட வந்து நம்ம வேண்டும், நம்ம கேட்குறோம்ல, கேட்கறதெல்லாம் அந்த இறைவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் அப்படி கிடையாது. இறைவன் நம்ம வந்து என்ன கேட்குறோமோ அதை அப்படியே தான் கொடுக்குறான். நாம தான் அதை உணர்றதே இல்லை. சில நேரங்களில் கொடுத்துட்டாலுமே அது நம்மளுக்கு திருப்தியாக இருக்காது. அது மாதிரியான ஒரு கதை தான் இது. என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க, கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய காட்டில் பெரிய 3 மரம் ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. ரொம்ப எப்படி சொல்றது, உலக்க மாதிரி ரொம்ப வள வளன்னு ரொம்ப சூப்பராக அந்த மரம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு ரெடி ஆயிடுச்சு அந்த மாதிரி. அப்போ அந்த 3 மரமும் பேசிக்குது. என்ன பேசிக்குதுன்னா, நம்ம 3 பேரும் என்னவா ஆக போகிறோம்? அதாவது மரங்கள்லாம் அப்படியே இருக்க போகிறது இல்லைல்ல. ஒரு கட்டத்தில் வந்து ஏதாவது அது ஒரு பொருட்களாக மாற்றுவாங்க, இல்லைன்னா விற்பாங்க. அதனால இந்த 3 மரமும் என்ன பேசிக்குதுன்னா, ஒரு மரம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து இந்த படகு செய்கிறாங்கல்ல, பெரிய படகு செய்யணும், அதில் வந்து ராஜா மந்திரி இந்த மாதிரி படைகள் வந்து அந்த படகுல போகணும், என்னோட படகுல ஏறி போகணும்னு எனக்கு ரொம்ப பெரிய ஆசை அப்படின்னு ஒரு மரம் சொல்லுது. இன்னொரு மரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ராணிகள் வைப்பாங்கல்ல அந்த வைரம் வைடூரியம் நகைகள்லாம், அந்த மாதிரி அப்படி ஒரு நகைகள் வைக்கிற ஒரு நகைப்பெட்டி, அதாவது ஒரு பரிசு பெட்டி, ஜுவல் பாக்ஸ் மாதிரி ஒரு பெரிய பாக்ஸா மாறணும், அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய ஆசை அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இன்னொரு மரம், மூணாவது மரம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய ஆசையா, என்னோட ஆசையை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டோட எதிர்கால தூண், நம்ம அரசரோட மகன் பிறந்தா ஒரு ஊஞ்சல்ல போடுவாங்க இல்லையா, அந்த ஊஞ்சலா நான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அந்த தொட்டிலா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி 3 பேரும் ஒரு விஷயத்த அவங்கவுங்க பேசி முடிச்சிடுறாங்க. அது மாதிரியே மறுநாள் வந்து ஒரு மரம் வெட்டுபவரும் அவரோட பையனும் வந்து இந்த காட்டுக்கு வராங்க, மரம் வெட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த 3 மரமும் ரொம்ப அழகா இருக்கு, நம்ம இதை வெட்டிட்டு போயிடுவோம்னு சொல்லி வெட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு வெட்டிட்டு போயிடுறாங்க 3 மரத்தையுமே. அப்போ இந்த மரம் வெட்டுபவரோட மருமகள், அந்த பையனோட ஒய்ஃப் வந்து மாசமா இருக்காங்க, கர்ப்பிணி பெண்ணா இருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் ஆசைப்படுறாங்க. என்னன்னா, எனக்கு என்னோட குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த மரத்துல வந்து எனக்கு ஒரு அழகான தொட்டி செஞ்சு கொடுங்க, அதுலதான் என் பிள்ளைய பெற்று அதுல போடணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு கேக்குறாங்க. சரி, மருமக ஆசைப்பட்டாங்கன்னு உடனே வந்து ஒரு மரத்துல இருந்து ஒரு ஊஞ்சல் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க, ஒரு தொட்டி வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதை பார்த்த அந்த பெரியவரோட ஒய்ஃப், அதாவது மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, மருமகளுக்கு மட்டும்தான் உடனே ஊஞ்சல் செஞ்சு கொடுப்பீங்களா, நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன்ல, என்னோட ட்ரெஸ்ஸு ஏதோ என்கிட்ட 1-2 நகை இருக்கு, அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு மரப்பெட்டி மாதிரி ஒன்று செஞ்சு கேட்கறேன், எனக்கு மட்டும் செஞ்சு கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி ரொம்ப கோவமா கேட்கறாங்க. சரி, இது எதுக்கு வம்பு நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல அது மாதிரி ஒரு விஷயத்து அந்த பெட்டி மாதிரி செஞ்சு கொடுத்துட்றாங்க.
அப்புறம் வந்து ஒரு நாள் 2 நாள் கழிச்ச உடனே 2 பேரும் பேசிக்கிறாங்க, அப்பாவும் பையனும். நம்மளுக்கு இங்க வந்து இந்த நம்ம ஊர் காட்டுல வந்து பெரிய அளவுல மரங்கள் இல்லை, நம்ம வந்து நம்ம கடல் தாண்டி நான் ஆறுகள் தாண்டி அதை அண்டை நாடுகளுக்கு போய் நம்மளோட வியாபாரத்தை பெருக்கிக்குவோம். அப்ப நம்ம போகணும்னா நம்ம ஒரு பெரிய போட் ஒண்ணு செய்யணும், அதாவது படகு செய்யணும்னா 2 பேரும் அதே மாதிரி உட்காந்து அந்த படகையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. மறுநாள் நம்ம வந்து தொழில் சம்பந்தமா போவோன்ட்டு இப்படியே இருக்குது. 3 மரத்துலயும் வந்து செஞ்சிடுறாங்க. ஒரு அந்த நைட் வந்து அந்த நாட்டோட அரசர் வந்து ரொம்ப வேகமா கதவை தட்டுறாரு. யாருன்னு வந்து திறந்து பார்த்தா இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். அரசர், அரசரோட அந்த ராணி, அந்த படைகள்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப வந்து நிக்கிறாங்க. என்னன்னு கேட்கறதுக்கு அந்த அரசர் என்ன சொல்றாருன்னா, நம்ம நாட்டை வந்து அண்டை நாட்டை வந்து எதிரி நாட்டு வந்து படையெடுத்து வந்துட்டாங்க, சூழ்ந்துக்கிட்டாங்க. அதனால வந்து நான் வந்து பக்கத்து நாடுக்கு உதவி தேடி போகணும். அது வரைக்கும் இந்த ராணியும் என்னுடைய குழந்தையும் நீங்க தான் பாத்துக்கணும். அதுக்காக தான் விட்டுட்டு போறதுக்கு இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. உடனே ராணி வந்து கையில வச்சிருக்கிற அந்த குழந்தைய வந்து அந்த தொட்டியில போய் போடுறாங்க. அந்த தொட்டி செஞ்சாருங்க இல்லையா, அந்த தொட்டியில போடுறாங்க. ராணி என்ன பண்றாங்கன்னா, அவங்க போட்டிருக்க அந்த நகையெல்லாம் கழட்டி, நகை கையில கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த நகையெல்லாம் கழட்டி அந்த பெட்டியில வச்சிடுறாங்க. அப்புறம் மன்னரும் அந்த படை வீரர்களும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நாங்கள் அண்டை நாட்டுக்கு போறதுக்கு எங்களுக்கு படகு ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லும்போது, நாங்க செஞ்சு வச்சிருக்கோம் அரசரே அப்படின்னு சொன்னோம்னா அந்த படகை எடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. ஆக்சுவலி வந்து இந்த மரங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அது என்னென்ன கனவு கண்டுச்சோ அது வந்து அங்க நடந்து முடிஞ்சிருச்சா. ஆனா இது மரங்கள் ஆசைப்பட்டது நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த மனிதர்கள் ஆசைப்பட்டது அவங்க பிள்ளைய வைக்கணும், அவங்க பொருளை வைக்கணும், அவங்க படகுல ஏறி அண்டை நாட்டுக்கு போகணும்னு சொல்லி இவங்க ஆசைப்பட்டாங்க. இப்ப இவங்களோட ஆசை வந்து நிறைவேறல. ஆனா அந்த மரங்கள் ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சு. ஆனா இவங்க கேட்டது நடக்கும், அது எப்ப நடக்கும் எப்படி நடக்கும்னு சிறந்ததா இறைவன் கொடுப்பான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன எடுத்துக்க வேண்டியது இருக்குன்னா, இறைவன் நம்ம கேட்டதை கொடுப்பான், சிறந்தது கொடுப்பான். நம்ம தான் என்ன பண்றோம், அதை எனக்கு இப்பதான் கொடுக்கணும் இப்படிதான் கொடுக்கணும்னு நம்ம துவாக்கள்ல அதையும் சேர்த்து இறைவனுக்கே ஆலோசனை வழங்குவோம். நம்ம ரொம்ப மேதாவி இல்லையா, அதனால என்ன பண்ணுவோம், இதை இப்படி கொடு, எனக்கு இப்படி வரணும் அப்படின்னு. இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம கேட்கணும். அதை இறைவன் எந்த நேரத்துல எப்ப கொடுக்கணும், சிறந்ததா கொடுக்கணும், சிறந்த நேரத்துலன்னு அவனுக்கு தெரியும். அதுதான் இந்த கதை மூலயமா நான் சொல்ற கருத்து. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களும் நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம நீங்க எல்லாரும் மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.